சார், இந்த my life style பொருள்களை வந்து எதற்காக நீங்கள் பயன்படுத்துனீங்க சார்?
வேலமுருகன் என்ன கடையில் இருக்கு? கொரியர் ஆஃபீஸில் இருக்காங்க.
மேடம் வணக்கம் மேடம். எங்களுக்கு எட்டு வருஷமாக கல்யாணம் ஆகி எட்டு வருஷமாக குழந்தை இல்லை.
மேலே
என்னுடைய பேர் வந்து செந்தில்குமார், என்னுடைய மனைவி பேர் வந்து சரண்யா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அவர்தான்.
நாங்கள் தேனி மாவட்டம் சின்னமனூரில் குடியிருக்கோம்.
சரி சரி.
ஸோ எங்களுக்கு வந்து ஒரு எட்டு வருஷமாக வந்து குழந்தை இல்லை.
ஏன் இப்போ பயப்பட இருக்கீங்க?
குழந்தைக்கு வந்து நாங்கள் எங்கேயோ போய் வெளித்துறையில் போய் வந்து நிறையா மருத்துவம் வந்து பார்த்தோம்.
என் பேர் தெரியும் வச்சுக்கோங்க. ஆறு கேட்டாங்க, எல்லாம் சொல்ல மாட்டேன். சேலத்தில் பாருங்க, மதுரையில் பாருங்க.
ஸோ எதுவும் வந்து எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. ஸோ அப்படி இருந்த காலகட்டத்தில் வந்து எங்களுக்கு வந்து my life style வந்து கங்கா மேடம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க எங்கள் லீடர்ஸ்ட்டை.
அரை கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா பிராண்டு போட்டது. நாம போடலைன்னா நானூறு கிராம் நூறுரூவா.
அறிமுகப்படுத்தின அப்படின்னா நீ இந்த பொருட்கள்லாம் வந்து எடுத்து சாப்பிட சொன்னாங்க. நாங்களும் எடுத்து சாப்பிட்டோம்.
பிராண்டு இல்லாமல் மட்டும் பிராண்டு போடணும்.
ஒரு ஒரு நாலு அஞ்சு மாதமாக சாப்பிட்டோம், தொடர்ந்து சாப்பிட்டோம்.
ஹலோ,
தொடர்ந்து சாப்பிட்டோம்.
என்ன ப்ராப்ளம் மேடத்துக்கு என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுங்க சார்?
நாங்கள் இங்கே இருக்கோம் நாங்கள் மதுரைக்கு நாங்கள் வந்துடுவோம்.
மேடத்துக்கு ப்ராப்ளம் வந்து
தைராய்டும் பிசிஓடியும்.
நான் நைட்டு வந்துடுவோம், நாங்கள் வந்துடுவோம்.
தைராய்டு பிசிஓடி ப்ராப்ளம் அவங்களுக்கு இருந்துச்சு மேடம்.
சரி
ஸோ
நம்ம ம
என்னென்ன பொருள் சாப்பிட்டீங்க சார்? மேடம் என்னென்ன பொருள் சாப்பிட்டாங்க?
ஆ வாங்கி நான் கையில் கொடுத்துட்றேன்.
தைஹெல்த்தும் நாங்கள் இது கம் உமன் கம்பெனியும் சைக்ளோவா இந்த மாதிரி நைன்டி ஃபைவ் இந்த மாதிரி சாப்பிட்டோம்.
நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா
மேடத்துக்கு வந்து நைன்டி ஃபைவ் கவாச் ப்ளஸ் ஸ்பைரலினா கோல்டு மேடம். அடுத்து வந்து உமன் கம்பெனியன், ஸோ சைக்ளோவா இந்த மாதிரி பொருள் எடுத்து சாப்பிட்டாங்க. ஸோ இவங்க நான் வந்து மேன் சக்திமான், கவாச் ப்ளஸ், நைன்டி ஃபைவ், அப்புறம் லிவியோ கெயின், ஸ்பைரலினா கோல்டு, நியூட்ரிலைட்டு, ஸோ இந்த மாதிரி பொருளை எடுத்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஒரு ஒரு அஞ்சு மாதமாக சாப்பிட்டோம்.
ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுங்க. ஐம்பத்தஞ்சு ரூபாய் முப்பத்தி நாற்பத்தி நாலு
சாப்பிட்டு இப்போ வந்து எங்களுக்கு வந்து நல்லா இருக்கு.
அவங்க வச்சுருக்காங்க.
அதில் இல்லாமல் வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு அதன் மூலியமாக வந்து எங்களுக்கு வந்து இப்போ குழந்தை பாக்கியம் வந்து கிடச்சிருக்கு.
வாங்கிங்க, தரேன். அவங்க உட்காந்துருக்காங்க.
அது ரொம்ப சந்தோஷம் மேடம். ஸோ அது வந்து எப்படி அப்படின்னா,
இன்னைக்கு ஒன்பதாவது மாதம்.
எங்களுக்கு ஹெல்த்தும் நல்லா இருக்குது.
இன்றைக்கி வந்து
ப்ளஸ் ஒன்பதாம் மாதம் இப்போ வளகாப்பு போட்டிருக்காங்க நம்ம டீம்லேருந்து.
ஒன்பதாவது மாதம் வந்து இப்போ வந்து டீமில் வந்து வளகாப்பு வந்து நடத்தியிருக்காங்க.
ஆமாம், சந்தோஷமான விஷயம்.
அது பெரிய வந்து மிக சந்தோஷம். இந்த சந்தோஷமான தருணத்தில் வந்து இந்த சந்தோஷ வாய்ப்பை வந்து கொடுத்த my life style கம்பெனிக்கும்
நம்ம ப்ராடக்ட்ஸ் லீடர்ஸ்
நம்ம லீடர்ஸுக்கு வந்து நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இது மூ இது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து இதன் மூலியம் வந்து ஒரு தொழில் வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு கிடச்சிருக்கு my life style மூலிமா. அதுக்கு வந்து நம்ம லீடர்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
கனிம கனிமரம் ஐயா,
நம்ம இதே போல் எங்களை போல் வந்து கஷ்டப்படுற குழந்தை இல்லாமல் வந்து எத்தனையோ பேர் வந்து இன்றைக்கி வந்து தவிச்சிக்கிட்டு
குழந்தை இல்லாமல்
தமிழ்ல கனிமரமா?
இருக்காங்க.
தமிழ்ல
ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்ம my life style company பொருள் எடுத்து சாப்பிட்டு பயன்பெறும்படி கடவுளுக்கும் நன்றி, நம்ம லீடர்ஸ்க்கு வந்து நன்றி கூறி நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு அதை நூறுரூவா வச்சுக்கோங்க.
நன்றி, வணக்கம் மேடம். நன்றி, வணக்கம் சார்.
Thank you sir.
லீடர்ஸ்க்கு எங்களுக்கு.